கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அபிராமி அம்மா கிட்டேருந்து வந்து அருணாச்சலம் வந்து தீபா வந்து அசால்ட்டாக காப்பாற்றிட்டாருன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. தீபா வந்து சொல்கிறாங்க, நம்ம போகி கொண்டாட போகிறோம்னா பழைய பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு தீயில போட்டு நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி அவள் என்ன சொல்கிறாளோ அதெல்லாம் செய்யுங்க, நான் போய் பழைய புடவை எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்ட்டு அபிராமி அம்மா போகிறாங்க. ஏங்க அந்த ஷெல்ஃபில் இருக்குல்ல அந்த பீரோவில், அதில் முதல்ல புடவை எடுங்க அப்படின்னோடனே அருணாச்சலம் எடுக்கிறாப்புல. எடுத்தோன்னே இந்த புடவையா அப்படின்னு கேட்டோன்னே, இந்த புடவை பழசாக தானே இருக்குது, எடுத்துடலாமா? என்ன பேசுகிறீங்க, இது நம்ம கல்யாண புடவைங்க. ஓ அப்படியா, சாரி தெரியாமல் வச்சுட்டேன் அப்படின்னு இதை முதல்ல தூக்கி உள்ளே வைங்கன்னொன்னே பீரோவில் தூக்கி வைக்கிறாங்க. அதை கரெக்டாக ஐஸ்வர்யா நோட் பண்ணிடுறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம், இதை வந்து கரெக்டாக வந்து நம்ம தூக்கி பழைய புடவைக்குள்ளே வந்து இது கொளுத்துறதுக்குள்ளே வந்து உள்ளே தூக்கி வச்சிட்டோன்னா நிச்சயமாக தீபா மாட்டிப்பா, வசமாக சிக்கிடுவா. அத்தையும் கரெக்டாக இதான் சாக்குன்னு வெளில துரத்த சான்ஸ் தேடிக்கிட்டு இருக்கும்போது அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிடுறாங்க ஐஸ்வர்யா. அதே சமயத்தில் கார்த்தி வந்து ரூமுக்கு போயிட்டு உட்காந்துட்டு இருக்கப்ப தீபா வந்து பழைய புடவை எல்லாம் கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு கே ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஏதாவது இருந்தால் கொடுங்க உங்களுக்கு தேவையானதுன்னொன்னே கார்த்தி வந்து ஷர்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இப்போ உங்கள் புடவையெல்லாம் சேர்க்கலையா, நான் எடுத்து வச்சுட்டேன் சார் அப்படின்னோடனே, சார் இதில் ஒரு சட்டை மட்டும் நல்லா இருக்குல்ல, இது வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறாங்க, ப்ளூ கலர் ஷர்ட்டு. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், அதுவே ஏற்கனவே ப நிறையா தடவை போட்டுட்டோம் பழசு தான் அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல சார், எந்த ஒரு பொருளும் நல்லா இருக்கிறத வந்து போடுறதுக்கு இன்னொருத்தவங்க கொடுத்தா அவங்க போட்டுப்பாங்கல்ல அப்படின்னோடனே, சரி அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. கீழே வந்தோடனே ஐஸ்வர்யா வந்து அந்த கேப்பில் அருணாச்சலம் இங்கே படிச்சுட்டு இருக்காரு பேப்பரு, பின்னாடியே வந்து கரெக்டாக அந்த புடவை எடுத்து கரெக்டாக அந்த பே இதுக்குள்ளே மூட்டைக்குள்ளே வந்து சொருவிடுறாங்க. இதை வந்து அருணாச்சலம் கவனிக்கலை, தீபாவும் கவனிக்கலை, கார்த்தி யாருமே கவனிக்காதனால அந்த பேக்குள்ளே மூட்டையிலோட வந்து எல்லா மூட்டையும் எடுத்து அருண் வந்து தீபா கிட்ட கொடுத்தோன்னே, நான் இதெல்லாம் வந்து தேவையானதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எல்லோரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் முதல்ல ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆச்சி வந்து சரி எல்லாம் ரெடி பண்ணிட்டாக்கா வாங்க போகலாமா அப்படின்னு தீபா வந்து எல்லாரையும் கூப்பிட்டோன்னே எல்லோரும் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. இங்கே வந்து தீபா வந்து பற்ற வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, புகையோட ரெடியாக இருக்கும். அப்போ வந்து அருணாச்சலம் கேட்குறாங்க, அம்மா இந்த பண்டிகைலாம் எதுக்குமா நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னோடனே, போகி பண்டிகை வந்து பழையன கழுதனும் புதியன புகுத்தனும் அதுதானே போகி அப்படின்னு சொன்னோன்னே, ஓ நல்லா சொல்கிறியம்மா அப்படின்னா, அது மட்டும் இதுக்கு ஏதாவது அர்த்தம் ஏதாவது இருக்குது அப்படின்னு அருணாச்சலம் வேணுன்ட்டு கேட்டோன்னே, ஆமாம் நம்மக்கிட்ட உள்ள கெட்ட எண்ணம் பிடிச்ச எல்லாத்தையும் வந்து அதில் வந்து பழச போட தூக்கி போட்டு கெ எரிக்கிற மாதிரியே நம்மளுது எரிச்சா அதுக்கு பேர் தான் போகி பண்டிகை அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம செம கோவத்தில் கண்ணாப்பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க தீபாவை. யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறேன், என்னை பார்த்தா என்ன வந்து கெடுதல் பண்ணுறவன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, இல்லை கெட்டெண்ணம் பிடிச்சவன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, எந்த தைரியத்தில் நீ இதை வந்து இவ்வளோ தைரியமாக பேசுகிற அப்படின்னோடனே, இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் கெட்டவங்களா அப்படின்னோடனே, இங்கே பாரு அவள் வந்து சாதாரணமாக தான் சொன்னா அப்படின்னு அருணாச்சலம் சொன்னோன்னே, ஆமாம் எப்போ பார்த்தாலும் நீங்கள் அவள் கூட்டணியிலேயே இருங்க, என் கூட்டணியில் இருக்கவே மாட்டேறீங்கல்ல, என்ன நினச்சிக்கிறீங்களா, கூட்டு சேர்ந்து என்னை வந்து கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னோடனே, சேச்சா இதில் என்ன சந்தேகம், நீ ஐஸ்வர்யாவுக்கு கூட்டணி போடும்போது நான் தீபாவுக்கு சேர மாட்டேனா அப்படின்னு அருணாச்சலம் மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு, ஆமாம் இங்கே பாரு, அவள் வந்து தற்செயலாக நான் கேள்வி கேட்டேன், அதுக்கு உண்டான போகிக்கு உண்டான விளக்கம் தான் சொன்னா தவிர நீ தப்பாக எதுவும் நினச்சிக்கல, உங் உங்களை மாதிரி என்னால் எதுவும் எடுத்துக்க முடியாது, அவள் என்னை பார்த்து தப்பாக தான் குத்தி காட்டி தான் பேசினா அப்படின்னோடனே கார்த்தி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா நீங்கள் தயவு செஞ்சு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்கம்மா, தீபா வந்து கேஷுவலாக தான் சொன்னான், அப்படி ஏதாவது உங்களை தப்பாக சொல்லியிருந்தா நான் கேள்வி கேட்க மாட்டேனா, சரிப்பா நான் உடனே சப்போர்ட்டுக்கு உன் பொண்டாட்டிக்கு வந்துடுவேன், நான் எதுவுமே பேசலை தான் அப்படின்ட்டு அபிராமியம்மா ஆஃப் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து இப்போ என்ன செய்யணும் அவளையே சொல்ல சொல்ல அப்படின்னா ஒவ்வொருத்தராக பழைய பொருள் எல்லாத்தையும் எடுத்து வந்து போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொருத்தராக பழைய பொருள் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டோன்னே தீபா வந்து கரெக்டாக வந்து அந்த புடவையை எடுத்து அபிராமி அம்மா புடவை எடுத்து கரெக்டாக எடுத்து நெருப்பில் போட போயிட்டாங்க. போட்டாங்க. அதுக்கு ஐயோ என் கல்யாண புடவை அப்படின்ட்டு ஓடி வராங்க. வந்து கையில் லேசாக நெருப்பு பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதை வந்து கையில் வச்சு அணைச்சிடுறாங்க. அணைச்சோடனே அடி பாவி நீ ஏன் எத்தனை வருஷமாக முப்பது வருஷம் கல்யாண புடவையை பாதுகாப்பாக பீரோக்குள்ளே வச்சுருந்தது எப்படி இங்கே வரும் அப்படின்னோடனே நான் எதுவும் எடுத்து வைக்கல அப்படின்னு சொன்னோன்னே அப்போ நான் தான் எடுத்து வச்சேன்னு நினைக்கிறியா, அது எப்படி வரும், சத்தியமாக எனக்கு தெரியாதத்த, நான் இந்த மாதிரி விஷயத்துலலாம் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அருணாச்சலம் வந்து கேட்குறான், ஆமாம் இது வந்திருக்க வாய்ப்பே இல்லை, நான் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சி கரெக்டாக கேஷ் பண்ணிட்டாங்க. இவ தான் இந்த பள்ளி தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்குன்னு ஐஸ்வர்யா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம அபிராமி ஓ இவ தான் பண்ண தில்லூர் வேலையா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம மீனாட்சி. அத்தை நான் அப்படிலாம் ஒரு பழைய பொருள்லாம் பார்த்து பார்த்து செய்வேன் அத்தை, இது நான் எடுத்துகிட்டு வந்ததுலேயே இல்லை அப்படின்னோடனே நீ இல்லை செய்யாமல் வேறு எப்படி வரும், தானாக முளைச்சி வந்துச்சா அப்படின்னோடனே கார்த்தி வந்து சொல்கிறாப்புல, தீபா அப்படிப்பட்டவங்களாம் கிடையாதுமா, மேலே வந்து ஒரு சட்டை கூட நல்ல சட்டை இருக்குன்னொன்னே தனியாக எடுத்து வச்சாங்க, அப்படிலாம் கவனக்குறைப்பாக நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, அப்போ எப்படி தானாக ம முளைச்சி வந்துச்சா, சரி இந்த பிரச்சனையை விடுங்க, நான் தான் தெரியாமல் வச்சுட்டேன்னு அருணாச்சலம் சமாளித்து அங்கேருந்த பிரச்சனையை முடிச்சுட்டு சுமூகமாக இனிமேல் தீபாவை திட்டாதன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இதில் இங்கே வந்து அருணாச்சலம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க தீபா கிட்ட, நீ ஒன்றும் பண்ணலைன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, இது யார் பண்ணியிருப்பான்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், ஐஸ்வர்யா தான் பண்ணியிருப்பா, அதை பற்றி நம்ம பெருசாக பேசிக்க வேண்டாம், இந்த குடும்பம் பிரியாத அளவுக்கு நீ பார்த்துக்கம்மா, உன்னோட நல்ல மனசு வந்து நிச்சயமாக கூடிய சீக்கிரம் வந்து அபிராமிக்கு புரியும்னு சொல்லி எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்க.